ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காலி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Vck கட்சி தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவருடைய ஜாதக பலன் என்ன, அவருக்கு என்ன கிரக அமைப்பு, அவருக்கு திருமண வாய்ப்பை தட்டி பறித்தது, போராட்ட களத்திலே ஏன் இருந்துகிட்ருக்கார், அவருடைய ஜாதக பலனை தெள்ள தெளிவாக ஆய்வு பண்ணலாம் வாங்க. திரு திருமாவளவன் அவர்களுடைய ஜாதக பலனை பார்த்தீங்கன்னா, லக்னத்திலே செவ்வாய், கொஞ்சம் கோபக்காரர் தான். ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து போராட்ட எண்ணத்தை தரக்கூடியவர். நேருக்கு நேரடியாக துணிந்து தைரியம் வீரியத்தோட யாரையும் எதிர்த்து நின்று போராடக்கூடிய ஒரு மனோபாவம் உடையவர். ஆனால் இது நல்லவங்க கெட்டவங்க அப்படின்றதுக்கு இல்லை, செவ்வாய் லக்னத்தில் இருந்தாவே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, அவ்வளோதான். அப்படி ஷார்ட்கட்டாக புரிஞ்சுக்கலாம். கமல் சார் போல் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு. ரெண்டாம் வீட்டில் ராகு, ரெண்டாம் வீட்டில் ராகு இருந்தால் அவங்க சிறந்த பேச்சாற்றல் உடையவங்களாக இருப்பாங்க. கலைஞர் அவர்களுக்கு கூட, அதாவது ஐந்து முறை முதல்வராக இருந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு கூட இதே வாக்குஸ்தானத்தில் ராகு இருந்தார். வாக்குஸ்தானத்தை ராகு பகவான் இருந்தாவே சிறந்த பேச்சாற்றல், அறிவாற்றல், அவங்கக்கிட்ட பேசி யாரையும் ஜெயிக்க முடியாது. சிறந்த பேச்சாற்றல் திறமை இருக்கும். மூணில் சூரிய பகவான் ஆட்சி, அரசாங்கம், அரசியல், அதிகாரம், ஆளும் திறமை, இதுக்குரிய காரக கிரகமாகிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிற இவருக்கு. நான் அடிக்கடி நினைப்பேன், இவர் ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க, சிதம்பரத்தில் டெபாசிட் வாங்குறதே கஷ்டம் அப்படின்வாங்க. ஆனால் எப்படியாவது போட்டி போட்டு முண்டி அடித்து எப்படியாவது ஜெயிச்சிடறாரு. அப்போவே நான் நினச்சேன், எப்படி இவர் ஜெயிக்கிறாரு, இவர் ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்கிறாங்க, யாருக்குமே பிடிக்கலன்றாங்க, இவருடைய செயல்பாடு சரியில்லை அப்படின்றாங்க, ஆனால் எப்படியாவது தட்டு தடுமாறி போராடி ஜெயிச்சிடறாரு, கட்டாயம் இவருடைய ஜாதகத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்னு நான் யோசித்தேன். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி இவருடைய ஜாதகத்தை போட்டிருக்கேன். ஸோ சூரிய பகவான் அரசாங்க கிரகம், அரசியல் கிரகம், அதிகாரம் உள்ள கிரகம். அவர் வந்து ஆட்சி பலம் பெற்றதால் மிகப்பெரிய யோகம். அதே போல் விஜயகாந்த் சாருக்கு குணம் சூரிய பகவான் ஆட்சி தான். பல பெரிய விவிஐபிக்களுக்கு சூரிய பகவான் ஆட்சி. சூரிய பகவான் ஆட்சியாக இருந்தாவே அவங்களுக்கு அரசியலில் பெரிய பொறுப்பு, பதவி, ஆதாயம், லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. சூரியனோட புதன் சேர்ந்திருக்கிற போது ஆதிபத்திய யோகம். சூரியனு புதனும் சேர்ந்தாவே மிகப்பெரிய அறிவாளியாக இருப்பாங்க, ஜீனியஸாக இருப்பாங்க. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கும் இதே சூரியன் புதன் நினைவு இருந்திருக்கு. சுக்கிரன் நாலில் நீசமாக இருக்கார். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, சுக்கிரன் நீசமாக இருந்தால் அவங்களுக்கு திருமண யோகம் அமையாது. அதே போல் இந்த சுக்கிரன் பூர்வ புண்ணியாதிபதி, அஞ்சாம் வீட்டின் அதிபதி நீசம் அப்படின்னா புத்திர பாக்கியமும் கிடையாது. ஸோ இவருக்கு வந்து கலத்திர அமைப்பும் கிடையாது, புத்திர பாக்கியமும் கிடையாது. அதனால தான் இவருக்கு பேசிக்காகவே திருமணத்துலேயும் நாட்டல்ல, அதனால் புத்திர பாக்கியமும் இல்லாமல் போயிடுச்சு. காரணம் சுக்கிரபகவான் நீசத்தில் இருக்கார். பாருங்கள், அவன் எப்படி சுற்றி முற்றி வந்தாலும் அந்த ஜாதக பலன் எந்த அளவுக்கு பொருத்தமாக வருது பாருங்கள். சரியாக சூரியபகவான் ஆட்சி பலம் பெற்றும் போது இவர் பிறந்திருக்கார். சிறந்த அரசியல்வாதியாக இருக்கார், சக்ஸஸ்ஃபுல்லான அரசியல்வாதி தான். அதே போல் சுக்கிரபகவான் நீசமாகும் போது பிறந்திருக்கார். அதனால் இவருக்கு மேரேஜ்க்கு உண்டான அந்த ஐடியாவே இவருக்கு இருக்குல்ல. நான் நினச்சேன், சரி ஒரு போராட்ட காலத்தில் இருக்கிறதால பொண்ணு கிடைக்கல போல அப்படின்னு. அப்படியும் தெரியல. நிறைய பொண்ணுங்க ரெடியாக இருக்காங்க தான் எனக்கு தோணுது. ஏன்னா இவருடைய கட்சி மகளிர் அணியிலே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இவருக்கு மேரேஜில் ஆர்வம் இல்லை, அதுதான் உண்மை. காரணம் சுக்கிரபகவான் நீசத்தில் இருக்கார். அதே போல் எட்டாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் இருந்தால் நிறைய போராட்டம், நிறைய கலவரம், நிறைய அடிதடி பார்க்க வேண்டியிருக்கும் வாழ்க்கையில். நிறைய எதிர்ப்புகள், நிறைய சண்டை சச்சரவுகள். இவருடைய கார் மேலே நிறைய டைம் தாக்குதல் நடத்தப்பட்டது. அதில் வந்து தப்பிச்சு இருந்திருக்காரு. பல பேர் பல டைம் அவருடைய கார் மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க. பல ஆக்சிடெண்ட்டும் ஆகிருக்கு. அவருடைய முகத்தெல்லாம் தழும்பு கூட இருக்குது நிறைய. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருந்தால் நிறைய போராட வேண்டிய அமைப்பு. ஆனால் தீர்க்காயில் சனீஸ்வர பகவான் எட்டாம் வீட்டில் இருந்தால் தீர்க்காயில் தந்துடுவார் ஆட்சியாக இருக்கிறதால. அதே போல் பாக்கிய சனத்தில் குரு சந்திரனோட சேர்ந்திருக்கார். இது கஜகேசரி யோகம். ஒரு சிறந்த பிரபலம் ஆகிறதுக்கு, விஐபி ஆகிறதுக்கு சரியான அமைப்பு, சூப்பரான அமைப்பு அப்படின்னா இந்த கஜகேசரி யோகம். குரு பகவானும் சந்திரபகவானும் சேர்ந்து பாக்கியஸ்தானத்தில் இருந்தாவே அவங்க பெரிய மக்கள் தலைவராக ஆவாங்க, பாப்புலாரிட்டி கிடைக்கும், பிரபலமாக விளங்குவாங்க. இவரும் வந்து ஒரு எம்பியாக பல டைம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. பார்லிமெண்ட்டில் நல்லா பேசுகிறாரு. பார்லிமெண்ட்டில் நாலு பேருக்கு தெரியும். இவரோட பேரை சொன்னாவே ஓ சிறந்த ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருக்கு தெரியுது. அப்படி இதற்கெல்லாம் மிக முக்கிய காரணம் கட்டாயம் இந்த குருபவனும் சந்திரபவனும் இணைவு தான். ஒருத்தவங்க எந்த ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் சரி, அவங்களால ஜெயிக்கவே முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் ஏற்பட்டாலும் சரி, கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய வாழ்க்கை அமையும் அப்படின்றதுக்கு இவருடைய ஜாதகம் சிறந்த உதாரணம். ஏன்னா இவர் வந்து ரொம்ப ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தார். படிக்கிறதுக்கே கஷ்டம், சென்னைக்கு வரதே பெரிய விஷயம், சென்னை வந்ததே பெரிய சாதனை தான் அப்படின்னு இவர் தன்னுடைய பேட்டியில் நிறைய சொல்லியிருந்தார். ஸோ எப்படிலாம் கஷ்டப்பட்டாலும் கூட குரு பகவான் பாக்கியஸ்தானத்துலேருந்து குருவும் சந்திரனும் சேர்ந்து கஜகேசரி யோகம் பெற்று குரு செவ்வாயை பார்த்து குரு மங்கள யோகம் பெற்றதால் இவருக்கு நிலவுலம் சம்மந்தமாக நிறைய யோகம். இவருடைய கட்சி ஆஃபீஸுக்கு நிறைய சொத்து இருக்குது. நான் கேள்விப்பட்டிருக்கேன், நேரில் பார்த்ததில் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய இடத்துல சொத்து, நிறைய இடத்துல அவருடைய கட்சிக்காரங்களாம் நிறைய ஆஃபீஸ் போட்டிருக்காங்க. ஊருக்கு ஊர், தெருக்கு தெரு இந்த கட்சி கொடி கட்சி ஆஃபீஸ் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படி நிறைய இடத்துல நிலபுலன் இருக்கிறதுக்கு காரணம் குரு செவ்வாய் பார்க்குறதால குரு மங்கள யோகம், குரு சந்திரனோடு சேர்ந்துருக்கிறதால கஜகேசரி யோகம், அதேபோல் குரு புதனோடு சேர்ந்துருக்கிறதால சிறந்த இன்டலெக்சுவல் குவாலிட்டி, நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில், சிறந்த ஆங்கில அறிவுலாம் இவருக்கு இருக்குது. குரு சூரியனை பார்க்குறதால அரசாங்கத்தில் அரசியலில் புகழ் பெற்றார், புகழ் பெற்று கொண்டு இருக்கிறாரு, புகழும் பெறுவார். ஸோ ஒருத்தவங்களுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிறது ஒருத்தவங்க பிறந்த இடம்லாம் கிடையாது, அவங்களுடைய ஜாதகம் தான். என்ன தான் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் நல்ல ஸ்ட்ராங்கான ஜாதகம் இருந்தால் எப்படியாவது அடித்து பிடிச்சி தள்ளு முள்ளு பண்ணி எப்படியாவது மேலே வந்துடுறாங்க, எப்படியாவது விஐபி ஆடுறாங்க, மிகப்பெரிய அதிகாரமுள்ள ஒரு பொறுப்புக்கு பதவிக்கு வந்துடுறாங்க அப்படின்றது இவருடைய ஜாதகத்தை வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. இவருக்கு மேன்மேலும் பல பதவிகள் கிடைக்கும். ஏன்னா கஜகேசரி யோகம் இருக்குது, குரு மங்கள யோகம் இருக்குது, குரு சூரிய பகவானை பார்த்து கலைஞருக்கு ஏற்பட்ட போல் சிவராஜ யோகம் இருக்குது, குரு புதனை பார்க்குறதால புத்திசாலித்தனம் அப்படின்ற அமைப்பு இருக்குது, சனீஸ்வரன் கேதுவோடு சேர்ந்து சன்னியாச யோகமும் இருக்குது. பாருங்கள், சனீஸ்வர பகவான் கேதுவோடு சேர்ந்தாவே அவங்க அந்த சன்னியாச வாழ்க்கையில் ஈடுபாடு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இவருக்கும் திருமணத்தில் நாட்டம் இல்லை. அது மாதிரி புத்திர பாக்கியம் இல்லாமல் போனது காரணம், திருமண பந்தம் இல்லாமல் போனது காரணம் ரெண்டு விஷயம். ஒன்று, ரெண்டாம் வீட்டில் ராகு, எட்டில் கேது நாகதோஷம். இந்த பக்கம் பார்த்தா களத்திரக்காரகன் சுக்கிரன் நீசம், புத்திரக்காரகன் நீசம். ஸோ எப்படியெல்லாம் வந்து அந்த ஜாதகம் பொருந்தி வருது பாருங்கள். ஸோ ஜாதகம் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் மனுஷங்க தன்னை மாடிஃபை பண்ணிக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் அடாப்ட் ஆகிக்கிறாங்களே தவிர கிரகங்கள் மனுஷனுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகிறதில்ல. கிரகங்கள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மனுஷங்க மாறிக்கிறாங்க. மனுஷங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் மாறிடுது, அவங்களுடைய சிந்தனை அதே போல் மாறிடுது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இவருடைய ஜாதகம் ரொம்ப ரொம்ப யோகமான ஜாதகம். நன்றி நண்பர்களே.